வணக்கம். இன்றைக்கி ஒரு அழகான ஸ்லீவ் டிசைனை பார்க்கலாம் வாங்க. இப்போ எப்படி பார்த்தீங்கன்னா, உங்களோட ஸ்லீவோட ஹைட் எந்தளவுக்கு டிசைன் பண்ணுறீங்களோ அதை விட ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக நம்மளோட சாரியில் கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. எப்போவுமே நம்ம ஸ்லீவுக்கு என்ன அளவு உயரம் வேணுமோ அந்த டிசைனுக்கு உயரம் எவ்வளவோ அதை விட ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா கட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். மேலே தையல் அடிக்கிறம்போது கரெக்டாக இருக்கும். அதனால் ஒன் இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்டெண்ட் பண்ணி புடவையில் வெட்டி எடுத்துக்கோங்க. புடவை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒயலட் கலர், ச ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் இருக்குது. அதனால் கான்ட்ராஸ்ட்டாக இருக்கிறனால நம்ம டிசைன் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ ஸ்லீவோட உயரம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒம்போதரை இன்ச்சு வருது. எக்ஸ்ட்ரா மேலே அரை இன்ச்சு தைக்கிறதுக்காகவும் கீழே அரை இன்ச்சு தைக்கிறதுக்காகவும் நான் விட்டுருக்கேன். டிசைனுக்காக நான் மார்க் பண்ணுற அளவு பார்த்திங்கன்னா அஞ்சு இன்ச்சு. அதே மாதிரி சைடில் மார்க் பண்ணுற பாதி அளவு, அஞ்சில் பாதி ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டிருக்கேன். இதுதான் உங்களுக்கு இப்படி தான் இந்த ஸ்லீவோட டிசைன் வரப்போகுது. அதுக்காக தான் அந்த மாடல் வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கேன்வாஸில் எடுத்து வெட்டுங்க. ஏன்னா கேன்வாஸ் வச்சிங்கன்னா தான் ஸ்டிப்னஸ் இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாகவும் நீட்டாகவும் விசிபிள் ஆகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேன்வாஸில் வந்து மார்க் பண்ணின அளவை மார்க் பண்ணிக்கோங்க. ஹைட் வந்து ரெண்டரை இன்ச்சு, கீழே சைடு மார்க் வந்து ரெண்டரை இன்ச்சு, ஹைட் வந்து அஞ்சு இன்ச்சு. இப்போ ரெண்டு அளவும் நீங்கள் மார்க் பண்ணிவிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ கேன்வாஸில் அதே அளவுக்கு நீங்கள் வெட்டி எடுத்துக்கோங்க. வெட்டி எடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக கேன்வாஸோட அளவு டிசைனோட அளவுக்கு வந்துடும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதே அளவில் நம்ம இன்னொரு கிளாத் வேணும் வெட்டிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கையோட அளவில் வச்சு பாருங்கள், கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்குது, அதையும் கட் பண்ணி எடுத்துடுங்க. அதுக்கப்புறம் உங்களோட நீங்கள் வைக்க போகிற மெயின் கிளாத் இது தான், க அதாவது சாரியோட கிளாத் இது தான். அந்த கிளாத்தில் தேவையான அளவு எவ்வளோ ஹைட் இருக்குதுன்னு பாருங்கள். கரெக்டான ஹைட் அளவுக்கு நான் ஆறு இன்ச்சு மார்க் பண்ணி வெட்டியிருக்கேன். இப்போ வந்து எக்ஸ்ட்ரா கீழே ஒரு இன்ச்சு இருக்குது. அப்போ நமக்கு தேவை அஞ்சு இன்ச்சு போதுங்கிறனால நான் அந்த அளவுக்கு மட்டும் இப்போ மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணி நம்ம ரெண்டு பீஸ் வெட்டி எடுத்துக்கிறோம். ரெண்டு கைக்கு தேவையான ரெண்டு பீஸ் அளவை இதில் நீங்கள் வெட்டி எடுத்துக்கோங்க. வெட்டி எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு மெயின் கிளாத்தும் இதே அளவு இருக்கணும், லைனிங் கிளாத்தும் இதே அளவு இருக்கணும், கேன்வாஸும் இதே அளவு இருக்கணும். மூணுமே இதே அளவில் வச்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸ்டிப்னஸ்க்காக தான் கேன்வாஸ் வைக்கிறோம். உங்களுக்கு இந்த கிளாத் வெளியில் தெரியல அப்படின்னா நம்ம அப்படியே கூட வச்சு அட்டாச் பண்ணலாம். ஆனாலும் உங்களுக்கு கேன்வாஸ் வைக்கிற ஃபினிஷிங் வந்து நீங்கள் வெறும் நார்மல் கிளாத் வச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக மெயின் கிளாத்தும் பார்த்தீங்க அப்படின்னா இதே அளவில் வெட்டிடுங்க எல்லா கிளாத்தையுமே. பாருங்கள், லைனிங்கும் இதே அளவு வெட்டிட்டேன் நான். இப்போ lining, canvas, main cloth, design வைக்க போகிற கிளாத்து எல்லாமே சேம் ஒரே அளவில் கரெக்டான மெஷர்மெண்ட்டில் நான் வெட்டி எடுத்துக்கிறேன். எக்ஸ்ட்ராஸ் எவ்வளோ கம்மியாகவோ எக்ஸ்ட்ராவோ இல்லாமல் கரெக்டாக இருக்கிற அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு மிச்ச அளவை வெட்டி எடுத்துருங்க. வெட்டினதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கேன்வாஸ் வச்சுட்டு அதுக்கு மேலே லைனிங் கிளாத் வச்சு அதுக்கு மேலே நீங்கள் மெயின் கிளாத் வச்சுடுங்க. மூணு கிளாத்தையும் ஒன்றா வச்சுட்டு அதுக்கப்புறம் வச்சு பாருங்கள். ப்ளவுஸ் மேலே வச்சிங்கன்னா இந்த மாதிரி தான் நம்ம டிசைன் வரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதுதான் உங்களோட மெயின் கிளாத்து. இப்போ வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாத்தையுமே சுற்றிலும் வச்சு தையல் அடிச்சிடுங்க. தையல் அது பார்ட்ரு வரனால நான் பார்டர் கட் பண்ணி எடுத்துகிட்டு மேலே வைக்கணுங்கிறதுக்காக. இப்போ வந்து லைனிங் வந்து மெயின் கிளாத் ரெண்டையும் ஒன்றா வச்சு அழகாக சுருக்கம் இல்லாமல் நீட்டாக தையல் அடிச்சிருங்க. தையல் அடித்ததுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிற கொஞ்சம் கிளாத் எல்லாத்தையுமே வெட்டி எடுத்து நீட்டாக கரெக்டாக லைனிங் தான் எப்போவுமே நமக்கு கரெக்டான அளவாக இருக்கும். அதனால் லைனிங்க்கு மிச்சமாக இருக்க எல்லா கிளாத்தையும் நம்ம வெட்டி எடுத்துருவோம். இப்போ ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத்தை வச்சுக்கோங்க. லைனிங் கிளாத்தை வச்சுட்டு அதுக்கு மேலே கேன்வாஸ் வைக்கணும். கேன்வாஸ் வச்சுட்டு சுற்றிலும் நீட்டாக பிசுறு இல்லாமல் ஒரு துணி மேலே கீழே இல்லாமல் கரெக்டாக எல்லாத்தையும் ஒரே ஈவனாக வச்சு தையல் அடிச்சிருங்க. சுற்றிலும் இந்த தையல் இருக்கட்டும். அப்போ தான் உங்களுக்கு வந்து கேன்வாஸும் துணியும் ஒன்றோட ஒன்றா நகராமல் நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி சுற்றிலும் தையல் அடித்ததுக்கப்புறம் இதுலேயுமே எக்ஸ்ட்ராஸ் ஏதாவது லைனிங்கோட கேன்வாஸோட அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வெட்டி எடுத்து நீட்டாக அந்த அளவை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மெயின் கிளாத் மெயின் கிளாத் வந்து நம்ம லைனிங்க்கு மேலே வைங்க. லைனிங்க்கு மேலே வச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு தையல் மட்டும் அடிச்சுக்கலாம். கீழே மட்டும் தையல் அடிச்சுக்கோங்க. ஏன்னா மேலே வந்து நம்ம பைப்பிங் கொடுக்க போகிறோம், அதனால் தையல் அடிக்க தேவையில்ல. இப்போ வந்து கீழே தையல் அடிச்சிடுங்க. சுற்றிலும் சுற்றில ஒன் சைடு மட்டும் அடிச்சிடுங்க. அதுக்கப்புறம் நூல் நம்ம மாற்றிக்கோங்க. அதாவது இதுக்கு என்ன கலர் நூல் மேட்ச் ஆகுதோ அந்த கலர் நூல் வந்து மேட்ச் பண்ணி மாற்றிட்டு பைப்பிங் பாருங்கள், அதே கலர் தான் வைக்க போகிறோம். பிங்க் கலரில் இருக்கிறனால மேலே வந்து ஒயலட் கலர் வச்சா தான் உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து பைப்பிங் நான் எந்த பக்கம் திருப்பி வச்சுருக்கேன்னு பாருங்கள். அதாவது நம்ம நல்ல பைப்பிங் வந்து நம்ம ஒரிஜினல் நல்ல கிளாத் பக்கம் தெரியணும், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இப்போ நாச் போட்டுக்கோங்க. ஏன்னா திருப்பினா அப்போ தான் உள்ளார இந்த மாதிரி போகும். இப்போ வந்து மேலே வந்து ஒரு படிமான தையல் அடிச்சிடுங்க. படிமான தையல் அடிச்சிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பைப்பிங் வந்து நம்மளோட நம்ம டிசைன் கலரே தான் இருக்கும். ஆனால் நம்ம ப்ளவுஸில் வைக்கும்போது ப்ளவுஸ் பிங்க் கலருங்கும் போது அப்போ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ பாருங்கள், பைப்பிங் வச்சு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம டிசைன் பண்ணின பீஸ் இருக்கும். இப்போ நம்மளோட கையோட மெயின் பாகத்தில் எடுத்துக்கோங்க. லைனிங்கையும் துணியும் ஒன்றா வச்சு அடித்து வச்சுருப்போம். இப்போ லைனிங் பக்கத்தில் நம்மளுடைய துணி டிசைனை வைக்கணும். லைனிங் பக்கத்தில் வைக்கும்போது நம்மளோட பைப்பிங் இருக்கு இல்லையா, அதை கரெக்டாக பைப்பிங் வந்து லைனிங் பக்கம் திருப்பி பிசுறு வந்து வெளிப்பக்கம் இருக்கிற மாதிரி வச்சு தையல் அடிங்க. தையல் அடிக்கும்போது பைப்பிங் மேலேயே தையல் அடிங்க. நாங்கள் சிங்கிள் கைடு எதுக்குமே போட்டு அடிக்கிறதில்ல. பாருங்கள், இந்த மாதிரி டபுள் கைட்லேயே தான் எல்லா பைப்பிங்குமே வைக்கிறோம். பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு தைக்கவும் ரொம்ப கஷ்டமாக இருக்காது. இந்த மாதிரி டபுள் கைட்லேயே சென்டரில் வர மாதிரி வைங்க. வேணால் நான் உங்களுக்கு ஒரு நாளைக்கு பைப்பிங் எப்படி அடிக்கிறதுங்கிறதையும் உங்களுக்கு இதில் வீடியோவில் காட்டுறேன். இப்போ பாருங்கள் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு மேல் பக்கம் அப்படியே உல்ட்டாவாக திருப்பி படிமான தையல் அடிச்சிடலாம். படிமான தையல் அடிக்கும்போது பிசுறெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளார போயிடும். மேலே வந்து நீட்டாக பைப்பிங் மட்டும்தான் விசிபிள் ஆகிற மாதிரி இருக்கும். இப்போ பார்க்கவே ரொம்ப அழகாக உங்களுக்கு தெரியும். இதுக்கு மேலே எப்பவும் தையல் அடிக்கிற மாதிரி அந்த டிசைனுக்கு மேலே இருக்கிற பைப்பிங் மேலேயும் ஒரு தையல் அடிச்சிடுங்க. இப்போ வந்து உங்களுக்கு பைப்பிங்க்கு மேலேயும் நம்ம தையல் அடிச்சிட்டோம், பைப்பிங்க்கு கீழேயும் தையல் அடிச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ப்ளவுஸ் அந்த சாரியில் ஒரு சின்ன பார்டர் இருந்தது. அந்த பார்டர் வந்து நம்ம ஸ்லீவுக்கு மேலே அட்டாச் பண்ணுறோம். அட்டாச் பண்ணும்போது பிசு தெரியாமல் அழகாக ரெண்டு சைட்லேயுமே நீட்டாக மடித்து வச்சுட்டு நீங்கள் அட்டாச் பண்ணிட்டீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது வீடியோ வேணாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மட்டும் இல்லைங்க, ப்ளவுஸில் வேறு ஏதாவது டிப்ஸ் வேணாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு அந்த டிப்ஸை சொல்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.